2019ஆம் ஆண்டு ஆர்டிகிள் 370 நீக்கியதற்கு பிறகு முதல் முறையாக தனித்துவமான அரசாங்கம் அமைப்பதற்கான சட்டமன்ற தேர்தல் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிறது. இன்று வாக்கு எண்ணப்பட்டு தற்போது முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கும் பொழுது 48 இடங்களில் ஒட்டுமொத்தமாக 90 இடங்களில் 48 இடங்களில் வணக்கம். மிகவும் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்த ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு ஆர்டிகிள் 370 நீக்கியதற்கு பிறகு முதல் முறையாக தனித்துவமான அரசாங்கம் அமைப்பதற்கான சட்டமன்ற தேர்தல் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கிறது. இன்று வாக்கு எண்ணப்பட்டு தற்போது முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கும் பொழுது 48 இடங்களில் ஒட்டுமொத்தமாக 90 இடங்களில் 48 இடங்களில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. பாஜக 20க்கும் அதிகமான இடங்கள், ஆம் ஆத்மி கட்சி ஒரு இடங்களாக தற்போது இவர்கள் இரண்டு பேரும் பின்தங்கி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி 48 இடங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஒமர் அப்துல்லா தான் அடுத்த முதலமைச்சர் ஆவார் என்று அவருடைய தந்தை ஃபரூக் அப்துல்லா தற்போது கூறியிருக்கிறார். இரண்டு பேருமே அவரது தொகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பாஜகவினுடைய எதிர்ப்பு மட்டுமல்ல, தங்களுடைய காஷ்மீரை சின்ன பின்னமாக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்கீதையும் தற்போது பாஜகவிற்கு அளித்திருக்கிறார்கள். ஆர்டிகிள் 370 நீக்கியதற்கு பிறகு அங்கே கார்ப்பரேட்டுகள் குடிபுகுந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு கொட்டி ஒட்டுமொத்தமாக புனிதமாக இருந்த காஷ்மீரை நாசமாக்கி கொண்டிருந்தது பாஜக. தற்போது அவர்களுடைய கைகளிலிருந்து விடை வருகிறது. ஆர்டிகிள் 370 நீக்கியதற்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் தேர்தல் என்பதால் அனைவராலும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது. நடந்து முடிந்த இப்போது தேர்தல் வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. 48 இடங்களுக்கும் அதிகமாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. நேஷனல் கான்பரன்ஸ் மற்றும் காங்கிரசுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவிலான வெற்றி கூட்டணியாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறது என்பதை மீண்டும் தெளிவுபடுத்தியிருக்கிறது. பாஜகவிற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கிறது. ஹரியானாவில் மல்யுத்த வீரரான வினேஷ் போகாட் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். நடு ரோட்டில் தரதரவென்று இழுத்துக்கொண்டு தன் மீது சுமத்தப்பட்ட அல்லது தான் தொடுக்கப்பட்ட பாலியல் பலாத்கார வழக்கில் தனக்கு நீதி கிடைக்காமல் கண்ணீர் மல்க ஒலிம்பிக்கில் அவர்கள் பங்கேற்று தான் தங்கப்பதக்கம் அல்லது வெள்ளிப்பதக்கம் வெல்லுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பிறகு யாருடைய சதியோ என்னவோ அவரால் ஒலிம்பிக்கில் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வேதனையெல்லாம் அடக்கி தான் சந்தித்த முதல் தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை சந்தித்திருக்கிறார் வினேஷ் போகாட். ஒட்டுமொத்தமாக ஹரியானா மாநிலத்தில் பாஜக தற்போது வெற்றி பெற்றதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். 48 இடங்களுக்கும் அதிகமாக பாஜக முன்னிலையில் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி அதற்கு பின்னால் 36 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் கமிஷனுடைய இறுதி முடிவு வரும்பொழுது தெரியும் யார் ஹரியானாவில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.